Hello மக்களே, இன்னைக்கு சூரை மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 1.5 கிலோ மீன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு மீன் தான், அது அவ்வளோ வெயிட் இருந்தது. ஸோ நல்லா கழுவிக்கோங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடலான்றது பார்க்கலாம் வாங்க. மீன் வறுக்கிற மசாலா ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவைக்கு கொஞ்சமாக நான் கலருக்காக கலர் பவுட்ரு போட்டிருக்கேன். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீன் வந்து வறுக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போது எல்லாத்துலேயுமே மசாலா தடவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். ஒவ்வொரு பீஸாக போட்டு வறுத்துக்கோங்க. இப்போது இந்த மீன் வறுக்கிறதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னன்றது பார்க்கலாம் வாங்க. சூரை மீனின் மருத்துவ குணங்கள்: ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறைந்தது. வைட்டமின் ஏ மற்றும் டி சத்துக்கள் உள்ளது. மேலும் புரோட்டீன், கொலஸ்ட்ரால் சத்துக்களும் உள்ளது. இதய தமனிகளில் உள்ள கொழுப்புகளை குறைப்பதால் இதயத்தின் நண்பன் என்று பெயர். கொழுப்புகளை குறைத்து இரத்தத்தினை உடலுக்கு சமமாக அனுப்புகிறது. இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. சூரை மீன் காணாங்கெழுத்தி மீன் வகைகளை சேர்ந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.